Tamizhan. இன்னைக்கு இந்த வீடியோவில் சென்சிட்டிவிட்டி செட்டிங்ஸ், கண்ட்ரோல் செட்டிங்ஸ் எல்லாம் Redmi 9Aக்கு தான் பார்க்க போகிறோம். முன்னாடி சொல்லியிருக்கிறது நான் Samsung Galaxy J8க்கு, இப்போ சொல்கிறது Redmi 9A. Redmiயில் எல்லா ஃபோனுக்கும் இது வேலை செய்யும். பார்த்தீங்கன்னா ஜென்ரல் 92, ரெட் டாட் 48, இந்த 2x scope 152, 4x scope 117, sniper scope 179. இந்த ஃப்ரீ லுக்கு தேவையே இல்லை. இது எதுக்குன்னு பார்த்தீங்கன்னா ஒரு ஐக்கான் வரும்ல, ஒன்று சாருங்க. பார்த்தீங்கன்னா என்னென்னா இப்படி ஓடும்போது இந்த சைடில் இந்த இடத்துல பாருங்கள், நான் காட்டுற இடத்துல ஷோ டேப்ஸில் காட்டுது பாருங்கள். இந்த இடத்துல ஒரு ஐக்கான் வருது பாருங்கள். இந்த ஐக்கானோட ஸ்பீடு எவ்வளோ வேகமாக சுற்றணும், இதுதான் கைஸ். நான் அங்கே ஃப்ரீ லுக்குன்னு இருந்தது, இது நமக்கு தேவையே இல்லை, அதனால் வச்சுக்கலாம். சரி நின்னுங்க கைஸ். அப்புறம் கண்ட்ரோல் செட்டிங்ஸ் இருக்குது, இதெல்லாம் தேவையே இல்லை ஒன் டேப்புக்கு, ஆனால் ப்ளே பண்ணுறதுக்கு தேவை. கரெக்டாக பார்த்துக்கோங்க, இந்த மாதிரி வச்சுக்கோங்க பொறுமையாக. பாருங்கள், இந்த வெஹிக்கல் செட்டிங்ஸ்லாம் தேவையே இல்லை, ஆனால் விளையாடுறதுக்கு தேவைப்படும். கஸ்டமைஸில் போயிட்டு உங்களுக்கு தேவையானதை தேவையான இடத்துல வச்சுக்கோங்க. ஃபயர் பட்டனை அக்யூரேட்டாக 68ல் வச்சிங்கன்னா, இங்கே பாருங்கள், 68ல் வச்சு நான் ப்ளே பண்ணி காட்டுறேன். சூப்பராக ஒன் டாப் விழுவோம். நீங்கள் ஒரு நிமிஷம் கிட்டே வரட்டும். பாருங்கள், ஒன் டாப் சூப்பராக விழுவுது, பார்த்தீங்கன்னா தெரியும். ஆனால் அக்யூரேட்டாக உழுவுன்னு என்னால் சொல்ல முடியாது கைஸ், ஓரளவு உழுவும் கைஸ். கைஸ் பார்த்தீங்கன்னா உங்களுக்கு இன்னொரு டெஸ்ட் பண்ணி காட்டுறேன் பாருங்கள். அடுத்து வேறு ஃபயர் பட்டன். நீங்கள் நிறைய பேர் பண்ணுற தப்பு என்னென்னா ஃபயர் பட்டனை ஃபுல்லாக வச்சு ப்ளே பண்ணுறீங்க. நீங்கள் உங்களுக்கு இதை அடித்து காட்டுறேன் கைஸ். அதோட இன்னொன்று சொல்லணும் கைஸ், நீங்கள் இந்த மாதிரி செட்டிங்ஸ் வச்சா மட்டும் பத்தாது, முதல்ல உங்களுக்கு ரேங்க் அதிகமாக இருக்கணும் கைஸ். நின்னுங்க, இந்த தாட்டி மேட்ச் அவுட் ஆகிட்டேன். நான் உங்களுக்கு எல்லார் மாதிரியும் கரெக்டாக ஒன் டாப் அடிக்கிற இடத்துல மட்டும் கட் பண்ணி அதை தூக்கி இந்த இடத்துல வச்செல்லாம் நான் உங்களுக்கு காட்டல, ரியலாக ப்ளே பண்ணி காட்டுறேன். அதனால நான் உங்களை ஏமாத்தாமல் தான் காட்டுறேன். நம்பலாம் இது கரெக்டாக இருக்கும்ட்டு. பார்த்தீங்கன்னா கைஸ் அவ்வளோக்கா உழுவும்னு சொல்ல மாட்டேன். கொஞ்சம் கொஞ்சம் லாங் ரேஞ்சுக்கு உழுவும், கொஞ்சம் கொஞ்சம் தான் ஷார்ட் ரேஞ்சுக்கு உழுவும். லாங் ரேஞ்சுக்கான கொஞ்சம் பர்ஃபெக்டாக இருக்கும். இப்போ பாருங்கள், இதை ஃபுல்லாக வச்சு ப்ளே பண்ணுறீங்க. ஃபுல்லாக வச்சு நான் ப்ளே பண்ணி காட்டுறேன் பாருங்கள். ஒன் டேப்பே உழுவாது, ஏதோ ஃப்ளூக்கில் உளுந்தா உழுவும். சரி, பார்த்தீங்கன்னா இந்த மேப் இருக்க இடத்துல வச்சுக்கலாம். ரெக்கார்ட் பண்ணுற ஆப்ஷனை பார்த்தீங்கன்னா கிரனேட் த்ரோவர் பார்த்தீங்கன்னா பாருங்கள், ஃபுல்லாக வச்சு அடித்தா உழுவவே இல்லை. அதோட இன்னொன்று காட்டுறேன். நீங்கள் ஷார்ட் ரேஞ்சில் அடிக்கணும்னு நினச்சிங்கன்னா கரெக்டாக 82 வச்சு ப்ளே பண்ணுங்க. பாருங்கள், 82 உறுதியாக இருக்கும் ஷார்ட் ரேஞ்சுக்கு. பார்த்தீங்கன்னா அந்த பொண்ணு எங்கே இருக்குன்னு தெரியல. பாருங்கள், உறுதியாக ஒன் டாப் விழுவும். அக்யூரேட்டான்னு சொல்ல முடியாது, கொஞ்சம் ஒன் டாப் விழுவும் உங்களுக்கு. பாருங்கள், இதான் ஒன் டாப் செட்டிங்ஸு. இதை பார்த்து வச்சுக்கோங்க. கரெக்டாக இப்போ ட்ராக் பண்ணுறது சொல்லித்தரேன். ஒன்ஸ் ட்ரைனிங் மேட்ச்குள்ளே போயிட்டு நான் உங்களை கூப்பிட்றேன். கைஸ், இந்த கண்ணெல்லாம் வச்சா M10ல் சூப்பராக விழுவோம் கைஸ். ஒன் டாப்பு பார்க்குறீங்களா கைஸ்? பாருங்கள், ஒன் டாப் விழுந்துருச்சு. கரெக்டாக இங்கே ஜம்ப் பண்ணிவிட்டு நல்லா தெளிவாக பாருங்கள். அது மேலே எய்ம் லாக் வச்சுட்டோம். ஜம்ப் பண்ணிட்டு அன்லாக் பட்டனை எப்படி திருப்பி அடிக்கணும் பாருங்கள். ஒன் டாப்பு திரும்பி ஜஸ்ட்டு கிட்ட வைக்கிறோம். நீங்கள் இப்படி வச்சு கூட இப்படி எய்ம் லாக் ஆகாமல் வச்சு கூட அடிக்கலாம். ஆனால் அப்போ கொஞ்சம் ரிஸ்க்காக இருக்கும். பார்த்தீங்கன்னா இப்போ கட்டுறேன், ஜம்ப் பண்ணி இப்படி கீழே வரப்போ அன்லாக் பட்டனை நவுத்தி அடிக்கிறோம். ஒன் டாப் விழுவுது பாருங்கள். ஜம்ப் பண்ணி நவுத்தி, ஜம்ப் பண்ணி நவுத்தி ஸ்ட்ரெயிட் ட்ராகே போதும். இல்லைன்னா நீங்கள் வெறும் இதாக பாருங்கள், இப்படி அடித்தா கூட. இப்போ நான் உங்களுக்கு ஸ்லோ மோஷனில் காட்டுறேன் பாருங்கள். நீங்கள் இந்த ஸ்லோ மோஷனில், இதில் ஸ்லோ மோஷனில் காட்ட மாட்டேன். இப்போ பாருங்கள், ஜம்ப் பண்ணி கீழே வரப்போ கரெக்டாக இப்படி வச்சு இப்படி தூக்குங்க. என்ன கைஸ் இது? சரி, இப்போ நார்மலாக காட்டுறேன் பாருங்கள். கரெக்டாக எய்ம் வச்சு தூக்குறேன். ஆனால் ஸ்லோ மோஷனில் காட்ட மாட்டேன். சரிங்க, டபுள் பேரில் காட்டுறேன். முதல்ல 82ல் யாருக்கு கைஸ்? 82 ஷார்ட் ரேஞ்ச் பிளேயருக்கு தான். செட்டிங்ஸை பார்த்தாம ஸ்லோ மோஷனில் காட்டலையேன்னு நினைக்காதீங்க. செட்டிங்ஸை மாற்றிட்டு ஒன் டாப் விழுறப்போ உங்களுக்கு ஸ்லோ மோஷனில் காமிக்கிறேன் பாருங்கள். இப்போ செட்டிங்ஸை மாற்றிட்டேன். பார்த்தீங்கன்னா இப்போ ஜம்ப் பண்ணி இப்படி பண்ணி இப்படி பண்ணிங்கன்னா பாருங்கள் உழுவோம்.
என்ன கைஸ் இது உழுவ மாட்டேங்குது. பார்த்தீங்கன்னா பியூராக ஒன் டாப்பு. இப்போ பார்க்கணும் பாருங்கள், கரெக்டாக ஜம்ப் பண்ணிட்டேன், இப்படி நவுந்துட்டேன், இப்படியே ஸ்ட்ரைட் ட்ராகு. இங்கே பாருங்கள், ஸ்லோ மோஷனில் இந்த ஃபயர் பட்டனை காட்டுறேன். ஸ்ட்ரைட்டு ட்ராக், ஸ்ட்ரைட்டு ட்ராக், ஸ்ட்ரைட்டாக ட்ராக் பண்ணுங்கள். அதுவும் ட்ராக் பண்ணிட்டு கையை எடுத்துடுங்க சொல்லிட்டேன். கையை எடுத்துடுங்க, திரும்பி கையை வைக்காதீங்க. இல்லைன்னா இப்படி சி ஷேப்பில் ட்ராக் பண்ணலாம் இந்த சைடு, இல்லைன்னா இந்த சைடு சி ஷேப்பில் ட்ராக் பண்ணலாம். ஆனால் இதுலேயும் உழுவுறது கஷ்டம்தான். பார்த்தீங்கன்னா இந்த சென்சிட்டிவிட்டிலாம் வச்சா மட்டும் இதை ட்ரை பண்ணுங்கள், சூப்பராகவே உழுவுது. சரிங்களா கைஸ்?
கடை
சரி, இப்போ பார்த்தீங்கன்னா இப்போ ஸ்லோ மோஷனில் காட்டுறேன் பாருங்கள். ஒன் டாப் சூப்பராக உழுவுது.
அக்காவோட நம்பர் எடுக்கல. நான் வீட்டுக்கு போனால் வீடு சாத்தி இருந்துச்சு.
இதோட நம்ம இந்த வீடியோ முடிச்சுக்கலாம். Tata, bye bye, good bye.
எப்படி சீட்டை பாஸ் பண்ண தெரில. நான் குளித்தலை போகணும்டா.
மறக்காமல் லைக் பண்ணிட்டு ஷேர் பண்ணிட்டு சப்ஸ்கிரைப் பண்ணிடுங்க.
பாஸ்புக் வாங்க வர சொல்கிறாங்க.
பாய்.